வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 8 செம்பு நாணயங்கள் 50 லட்சம் ரூபாய். அதிசயம் ஆனால் உண்மை. அந்த 8 நாணயங்களும் சுத்தமான செம்பு உலோகத்தில் 1860, 1861 வருடங்களில் உருவாக்கப்பட்டவை. முதலாவது செட் வருடம் 1861, உலோகம் செம்பு, அடையாளம் விக்டோரியா குயின். 4 நாணயங்கள் இருக்கும். ஆஃபனா 12.95 கிராம் எடை, கோட்ரானா 6.01 கிராம் எடை, ஆப் பைசா 3.57 கிராம் எடை, 1/12 அணா 2.47 கிராம் எடை, சுற்று வட்டம், பிளைன் எட்ஜ் விளிம்பு. இந்த நாணயங்கள் 1 அக்டோபர் 2024 அன்று 1861 சில்வர் செட் மற்றும் 1861 காப்பர் செட் இரண்டும் சேர்த்து மதிப்பு விலை 14,000 முதல் 18,000 பவுண்ட் விலை நிர்ணயம் செய்யப்பட்டன. ஏலத்தில் 55,000 பவுண்ட் ஏலம் போனது. இந்திய மதிப்பில் 65 லட்சம் ரூபாய். வெள்ளி நாணய செட்டுக்கு 35 லட்சம் ரூபாயும் செம்பு நாணய செட்டிற்கு 30 லட்சம் ரூபாயும் விலை மதிப்பு கொண்டது. இரண்டாவது காப்பர் செட் செம்பு நாணயங்கள், வருடம் 1861. The uniform coinage India, British imperial period, Victoria copper proof set 1861. Royal Mint லண்டனில் உருவாக்கப்பட்ட இந்த நாணயங்களில் விக்டோரியாவின் மத்திய கால உருவப்படம் பொருத்தப்பட்டு இருக்கும். அச்சிடப்பட்ட வருடம் 1861. இந்த செட்டில் 4 நாணயங்கள் இருக்கும். ஆஃபனா 13.36 கிராம் எடை, கோட்ரு அணா 6.44 கிராம் எடை, ஆப் பைஸ் 3.53 கிராம் எடை, 1/12 அணா 2.50 கிராம் எடையில் இருக்கும். இந்த நாணயங்கள் பிளைனேஜ், சுற்று வட்டம், சுத்தமான செம்பு உலோகத்தில் உருவாக்கப்பட்டு இருக்கும். ப்ரூஃப் பேட்டர்ன் செட் 1861. முதல் ஏலம் 17 அக்டோபர் 1983, இரண்டாவது ஏலம் 4 மார்ச் 1999, மூன்றாவது ஏலம் 2 அக்டோபர் 2024 வந்தது. மதிப்பு 5000 முதல் 6000 பவுண்ட் வைக்கப்பட்டன. ஏலத்தில் 13,000 பவுண்ட் ஏலம் போனது. இந்திய மதிப்பில் 15 லட்சம் முதல் 25 லட்சம் ரூபாய்க்கு மேல் விலை மதிப்பு கொண்டது. அடுத்த காணொலியில் வேறு ஒரு வித்தியாசமான அதிசய நாணயங்கள் பற்றி விவரங்களை, மேலும் புதிய அரிய விஷயங்களை தெரிந்து கொள்ள Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.